வணக்கம். Thaiveedu, செப்டம்பர் 2025. உடைமையிழந்தோர். எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. ஜி. அரவிந்தன் இந்திய புதிய அலை இயக்குநர்களில் குறிப்பிடத்தகுந்தவர். மலையாள திரையுலகம் எப்போதுமே தரமான இயக்குநர்களை தந்து கொண்டே இருக்கிறது. அடூர் கோபாலகிருஷ்ணனும் அரவிந்தனும் சமகாலத்தவர்கள். இருவருமே அவரவர் பாணியில் அற்புதமான படைப்புகளை தந்தவர்கள். அரவிந்தன் ஒரு கேலி சித்திர ஓவியராக அறிமுகமானவர். மாத்ருபூமி இதழில் அவருடைய செரிய மனுஷ்யரும் வலிய லோகமும் என்ற சித்திர தொடர் பெரும் புகழ் பெற்றிருந்தது. இந்த தொடரின் தாக்கம் அவரது முதல் படமான உத்தராயணத்திலும் பின்னர் வந்த ஓரிடத்திலும் நன்றாக தெரியும். உத்தராயணம் வெளியான போதே அதை காணும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. பின்னர் வெளியான அவரது திரைப்படங்களையெல்லாம் விடாமல் பார்த்தேன். அவரது இரண்டாவது திரைப்படம் காஞ்சன சீத. ராமாயணத்திலிருந்து ஒரு சிறிய பகுதியை எடுத்துக்கொண்டு ஒரு வித்தியாசமான பாணியில் உருவான திரைப்படம் இது. ராம லக்ஷ்மணர்களாக தாடி மீசை வைத்திருந்த ஆதிவாசிகளை நடிக்க வைத்திருந்தார். சீதையை இயற்கையாக உருவகப்படுத்தியிருந்தார். இந்த மாற்றங்கள் பல அடிப்படைவாதிகளை சினமுறச் செய்தது. அரவிந்தன் கண்டு கொள்ளவில்லை. அடுத்த படைப்பில் கவனம் செலுத்தச் சென்று விட்டார். தம்பு, கூடாரம் என்பது இதன் பொருள். ஒரு சிறிய கிராமத்திற்கு வந்து முகாமிடும் ஒரு சர்க்கஸ் கம்பெனி மற்றும் அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த மனிதர்கள் குறித்து உருவானதொரு திரைச்சித்திரம். கோபி, நெடுமுடி வேணு, ஜலஜா போன்ற அப்போதைய இளம் நடிகர்கள் நடித்திருந்தனர். கருப்பு வெள்ளையில் உருவான ஒரு அற்புதமான படைப்பிது. கும்மாட்டி, எஸ்தப்பன் என்ற திரைப்படங்களை தொடர்ந்து வெளிவந்தது போக்கு வெயில். மனித மனங்களின் ஆழத்தை விளக்க முடியாத ஒரு சூழலை சொன்னது. ஒரு இளங்கலைஞன் மனப்பிறழ்வுக்கு ஆளாகும் நிலைக்கு செல்கிறான். அந்த பாத்திரத்தை கவிஞரான பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு ஏற்று நடித்தார். பின்னர் சின்ன வீடு போன்ற தமிழ் படங்களில் நடித்த கல்பனா அவரது தோழியாக நடித்தார். சுள்ளிக்காட்டின் கவிதைகளே திரையிலும் பயன்படுத்தப்பட்டன. பின்னணி இசைக்கு ஹரிபிரசாத் சௌராசியாவின் புல்லாங்குழலும் ராஜீவ் தாராநாத்தின் சரோடும் மட்டுமே பயன்படுத்தப்பட்டன. அடுத்த படமான சிதம்பரம் படத்தின் நாயகி சிவகாமியும் அவள் கணவன் முனியாண்டியும் தமிழர்கள். அவளை தமிழ்நாட்டில் மணம் புரிந்து மூணாருக்கு அழைத்து வந்திருக்கிறான் அவன். அவன் பணிபுரியும் அரசு மாட்டுப்பண்ணையின் அதிகாரி சங்கரன் அந்த திருமணத்திற்காகவே தமிழ்நாடு வந்தவன். படத்தின் போக்கு மனிதனின் குற்ற உணர்ச்சியை தூண்டி எந்த அளவுக்கு செல்ல முடியும் என்று காட்டுகிறது. சி.வி. ஸ்ரீராமனின் சிறுகதையை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் இது. கோபி, ஸ்ரீனிவாசன் மற்றும் இந்தி நடிகையான ஸ்மிதா பாட்டீலும் நடித்திருந்தனர். ஓரிடத்து, உன்னி படங்களை தொடர்ந்து வந்தது வாஸ்துஹாரா.
உடைமையிழந்தோர். இந்த படம் அரவிந்தனது இறுதி படைப்பாக திகழ்ந்தது. அவர் மரணத்திற்கு பின்பே வெளியானது. வேணு கேரளத்தை சேர்ந்த ஒரு அரசு அதிகாரி. 1971ஆம் ஆண்டு கல்கத்தாவில் கிழக்கு வங்காளத்திலிருந்து மேற்கு வங்காளத்திற்கு புலம்பெயர்ந்தோரில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டியல் சமூக விவசாயிகளை அந்தமான் தீவுக்கு குடியமர்த்தும் பணியில் இருக்கிறார் அவர். கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக அகதிகள் முகாமில் வாழ்ந்து தவிப்பவர்கள் இவர்கள். தொழிலும் கால்நடைகளும் அடிப்படை வசதிகளும் மட்டுமே இவர்களுக்கு இப்போதைய தேவை. வேணு இவர்கள் மீது அனுதாபமும் பரிவும் கொண்டவன். தனது சிறிய அறையில் இவர்களின் நலனை குறித்து எப்போதும் கவலைப்பட்டு கொண்டிருப்பவன். ஒரு நாள் இவர்கள் துயரங்களில் தானும் ஒரு பங்காளி என்று உணரும் தருணத்திற்கு வருகிறான். காரணம், அவனை காண வந்த ஒரு பெண்மணியான ஆர்த்தி பணிக்கர், உடைந்த மலையாளம் பேசிய அவள் ஒரு கிழக்கு வங்க அகதி. கல்கத்தாவிலிருந்து வெளியேற வேண்டும் என்பது அவளது கோரிக்கைகளில் ஒன்று. முதுகலை படித்த ஒரு மகளும் தலைமறைவாய் வாழும் ஒரு மகனும் வாரிசுகள். மகளும் சிறையில் இருந்து பரோலில் வந்திருப்பவள். அவளுடன் பேசும்போது அவர்கள் தன் தாய்மாமனின் குடும்பத்தினர் என்று வேணு உணர்கிறான். ஒரு முடிவெடுத்து கேரளம் செல்கிறான். நோக்கம் தன் தாய்மாமன் பணிக்கரின் சொத்துக்களை அவரது வாரிசுகளிடம் சேர்ப்பது. அந்த பெரிய தாய் வழி தரவாட்டில் வேணுவின் தாய்க்கு பணிக்கரின் குடும்பத்தின் மீது அனுதாபம் இல்லை. வேணுவின் அத்தை பவானி ஒரு காலத்தில் குஞ்சுண்ணி மீது காதல் கொண்டிருந்தவள். அவர்கள் காதலுக்கு தூது போனவனே வேணுதான். பின் பணிக்கரின் சகோதரனை மணந்து அவனது தற்கொலையினால் விதவையானவள். பணிக்கரின் சொத்து இப்போது அவள் கையில்தான். ஒரு குற்ற உணர்வில் வாழும் அவள் ஆர்த்தி குடும்பத்தின் மீது அனுதாபம் கொள்கிறாள். அவர்களுக்கு உரிய சொத்துக்களை அவர்களிடம் ஒப்படைக்க ஒத்துக்கொள்கிறாள். திரும்பி வந்த வேணு யார் என்று தெரிந்தவுடன் ஆர்த்திக்கு ஆச்சரியம். அவளுக்கும் மகள் தமயந்திக்கும் ஒரு ஆசுவாசம், உறவுக்கு கை நீட்ட ஒருவன் இருக்கும் மகிழ்ச்சி. ஆனால் அவள் அந்த சொத்துக்களை பெற மறுத்து விடுகிறாள். அவளும் அவள் கணவனும் அந்த வீட்டின் முற்றத்தில் அவமானப்பட்ட நிகழ்வுகள் நினைவில்தான் இருக்கின்றன அவளுக்கு. கிழக்கு வங்கத்திற்கு வந்ததும் நாடு சுதந்திரம் பெற்று பிரிவினை ஏற்பட்ட போது அங்கிருந்து புலம்பெயர்ந்து கல்கத்தா வந்ததும் உடல் நலமின்றி பணிக்கர் மரணமடைந்ததும் அவளுக்கு ஆறாவடுக்கள். அப்போது தமயந்தி குழந்தை, மகனோ வயிற்றில். தமயந்தியின் சகோதரன் அவளைப் போலவே ஒரு கம்யூனிஸ்ட். தலைமறைவாகி இருக்கும் அவனை வேணு சென்று பார்க்கும்போது அவனும் மகிழ்ச்சி கொள்கிறான். ஊரே துர்கா பூஜையில் கோலாகலமாக இருக்கும்போது வேணுவுக்கு புலம்பெயர்ந்தவர்கள் சிலரை கப்பலேற்றி அந்தமானுக்கு அழைத்துச் செல்லும் கடமை காத்திருக்கிறது. விடை தர வந்த தமயந்தி உணர்ச்சி மீறிட கதறும்போது வேணு அவளை சமாதானப்படுத்துகிறான். பல துன்பங்களை இதுவரை தாங்கி வந்த ஆர்த்தி எந்த சலனமும் இல்லாமல் எப்போதும் போல இறுகிய முகத்துடன் நிற்கிறாள். கப்பலில் ஏற எத்தனிக்கும் போது தமயந்தியின் குரல் கேட்கிறது.
கடிதம் எழுதுங்கள். முகவரி தமயந்தி பணிக்கர், அலிப்பூர் சிறைச்சாலை, கல்கத்தா. பின்னர் நடந்த போரின் விளைவின்பால் பங்களாதேஷ் உருவான போது பலர் திரும்பிச் செல்ல முன்றிருக்கக்கூடும். புதிய புகலிடம் தேடிச் சென்றவர்கள் அங்கேயே கூலி தொழிலாளர்களாக, சிலர் கொத்தடிமைகளாக வாழ வேண்டியிருக்கலாம், அல்லது தாய்நாட்டிற்கே திரும்பலாம் என்ற நிலைதான் உருவானது. சிங் சவுண்ட் என்று அழைக்கப்படும் படமாக்கும் போதே ஒலியையும் பதிவு செய்வது என்ற முறையில் இந்த திரைப்படம் உருவானது. அரவிந்தனின் கலை மேதமையின் இன்னொரு முயற்சி இது. சன்னி ஜோசப்பின் ஒளிப்பதிவும் வங்காளியான சலீல் சௌத்ரியின் இசையமைப்பும் படத்தின் யதார்த்த உருவத்திற்கு மெருகு சேர்த்தன. மோகன்லால் அப்போது புகழ்பெற்ற நடிகர். வணிக சினிமாவில் இருந்தாலும் கலைப்படைப்புகளில் தன்னை எப்போதும் ஈடுபடுத்திக் கொண்டவர். இது பெரும்பாலான மலையாள நடிகர்களுக்கும் பொருந்தும். அரவிந்தன், அடூர் போன்ற மேதைகளுக்கு அங்கு எப்போதும் எல்லா தரப்பிலிருந்தும் பெரும் மரியாதை கிடைக்கும். மோகன்லால் வேணு பாத்திரத்தில் அற்புதமாக பொருந்தியிருந்தார். உடை, உடல் மொழி, நடிப்பு அனைத்துமே உயர்தரம். ஒரு அரசு ஊழியரை நேரில் பார்ப்பது போலவே இருந்தார். ஆர்த்தி பணிக்கராக நடித்தவர் நீலாஞ்சன மித்ரா. இறுகிய முகம், மெல்லிய உடல்வாகு, உணர்ச்சிகளை வெளிக்காட்டாத தன்மை என்று பண்பட்ட நடிப்பை தந்திருந்தார் அவர். அவரை நான் பார்த்த முதல் படம் இது. அவரது மகள் தமயந்தியாக நடித்தவர் நீனா குப்தா. ஷியாம் பெனகல் பாசறையை சேர்ந்த இவர் அப்போது ஓரளவுக்கு புகழ்பெற்ற நடிகை. பக்கா வணிக திரைப்பட கலைஞரான நாட்டிய பேரொளி பத்மினி அநேகமாக நடித்த ஒரே கலைப்படம் இதுவாகத்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். வேணுவின் அத்தை பவானியாக பத்மினி நடித்திருந்தார். இதில் இன்னொரு புதுமையும் இருந்தது. பத்மினியின் சகோதரர் மகளான சோபனா இளம் வயது பவானியாக நடித்திருந்தது மிகவும் இயற்கையாக இருந்தது. பத்மினி போன்றே முகஜாடை உள்ள இவர் மிகவும் பொருந்தி இருந்தார் அந்த பாத்திரத்திற்கு. பணிக்கர் மட்டும் திரையில் காட்டப்படாத பாத்திரமாகவே இருந்தார். கதையை எழுதிய CV Sriraman ஒரு சிறிய பாத்திரத்தில் தோன்றினார். வங்க பிரிவினையினால் புலம்பெயர்ந்தோர் குறித்து நிறைய திரைப்படங்கள் இதற்கு முன்னும் வந்திருக்கின்றன. வாஸ்துஹாரா தவிர என் நினைவில் பளிச்சிடும் இன்னும் ஒரு திரைப்படம் சின்னமூல், பெயர்த்தெடுக்கப்பட்டவர்கள் என்று பொருள். 1950 வெளியான இந்த திரைப்படம் புதிய அலை திரைப்படங்களில் ஒரு முன்னோடி என்று அழைக்கப்படுகிறது. பின்னர் தமிழில் பாதை தெரியுது பார் படத்தை இயக்கியவரும் பல தமிழ் படங்களை ஒளிப்பதிவு செய்தவருமான நிமாய் கோஷ் இயக்கிய வங்க மொழி படம் இது. இயக்குனர் ரித்விக் கதக் ஒரு சிறிய வேடத்திலும் நடித்திருந்தார் என்பது ஒரு உபரி செய்தி.
வாஸ்துஹாரா ஒரு நுணுக்கமான யதார்த்த திரைப்படம். கலை மேதமை நிறைந்திருந்த ஒரு சிறப்பான படைப்பு. உடைமையிழந்தோரின் உணர்வுகளை அழகுணர்வுடன் யதார்த்த பூர்வமாக சொன்ன படம். அரவிந்தனின் ஸ்வான் சாங் என்ற இறுதி படைப்பு. சிறந்த திரைப்படத்துக்கான தேசிய விருது பெற்ற இந்த திரைப்படம் வணிக ரீதியாகவும் வெற்றி பெற்று பல மனிதர்களை சென்று அடைந்தது. நன்றி, வணக்கம்.